Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாடகை வீடு பால் காய்ச்சறதை தான் வந்து பார்க்க போகிறோம். பால் காய்ச்சினதுக்கப்புறம் வீட்டை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். இந்த மாதிரி வந்துட்டு படி ஏறி மேலே வர மாதிரி இருக்கும். இதில் ஒரு சின்ன போர்ட்டிகோ மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு ஹால் இருக்குது. திங்ஸ் எல்லாம் வந்து அந்தந்த மாதிரி வந்து எல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சாப்புல இருக்குது. இன்னும் எதுவுமே வந்து அரேஞ்ச் பண்ணல. இனிமே தான் எல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். ஸோ அந்தந்த மாதிரி எல்லாமே வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து கிச்சன் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் வந்து நீல வாக்கில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இடம் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சமைக்கிற இடம் வந்து கொஞ்சம் நமக்கு கன்வீனியண்ட்டாக இல்லாத மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஓகே, நம்ம இந்த மாதிரி வந்து அடுப்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். செல்ஃபும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப செல்ஃப் இல்லை. மேலே மட்டும் ஒரு செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ரெண்டு சின்ன செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பால் காய்ச்சிறது பார்த்துடலாம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ வந்து பால் காய்ச்ச போகிறோம். காலையிலே வந்து நாங்கள் பால் காய்ச்சுற டைம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி டு செவனுக்குள்ளே வந்து காய்ச்சினோம். அதனால் வந்துட்டு பாக்கெட் பால் தான் வந்து கிடச்சிது. பசும்பால் எங்கே கிடைக்கிது அப்படின்னு தெரியல. இங்கே இங்கே புதுசாக வந்திருக்கிறதுனால அந்த க கடைகள் எதுவுமே விசாரிக்கலை. அதனால் பாக்கெட் பாலே வாங்கிட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். அப்படி வந்து நாங்கள் பால் காய்ச்சாச்சு. திங்ஸும் எல்லாமே வந்து நாங்கள் அப்படியே கட்டி எடுத்துகிட்டு வந்ததுனால எல்லாமே திங்ஸ் வந்து பேக் பண்ணியே இருந்துச்சு. அதனால் கிடைச்சதை வச்சு நம்ம இப்போதைக்கு பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சறதுக்கு மட்டும் சின்னதாக ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு டம்ளர், முக்கியமான பொருட்கள் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. காலையிலே வந்து பால் காய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் எங்களை விட்டுட்டு வேலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. நானும் பாப்பாவும் வந்துட்டு வச்சுட்டு பாப்பாவை தூங்க வச்சதுக்கப்புறம் நான் தான் தனியாக வந்து எல்லாமே எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணினேன். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்து பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வேலைக்கு அனுப்பினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிறதை ஃபஸ்ட்டே ஆரம்பித்தாச்சு. மளிகை பொருள்லாம் பார்த்தோம் அப்படின்னா முன் முன்னாடியே வாங்கி வச்சது எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சதாகவே இருந்துச்சு. காய்கறி மட்டும் காலையில் வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ காலையில் சாப்பாடு மட்டும் வெளியில் பார்த்துட்டு மதியானத்துக்கு வீட்டில் லன்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மத்தியான சாப்பாடுக்கு ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் மத்தியான சாப்பாடு இங்கேயே நாங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து நல்லபடியாக வந்து பாலும் காய்ச்சிட்டோம். பால் வந்து பொங்க போகுது. இதில் வந்து நாங்கள் இருக்க இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெற்கு பக்கம். டக்குன்னு வந்து பார்க்குறதுக்குள்ளே பொங்கிருச்சு. தெற்கு பக்கம் பார்த்து பால் வந்து பொங்கி இருந்துச்சு. ஒரு வழியாக காலையிலே வந்து பால் காய்ச்சி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன்.
ஓரளவுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த செல்ஃபு கீழே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து ஃபில் பண்ணி வச்சாச்சு. சிங்க்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லா பாத்திரங்கள் இருந்ததெல்லாம் கழுவி போட்டுட்டேன். இந்த மாதிரி தான் இருந்தது ஃபைனலாக. எல்லாமே முடித்து ஓரளவுக்கு வந்து எடுத்து வச்சிட்டேன். கடை கடைசியாக வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி லஞ்சும் வந்து சிம்பிளாக ரசமும் தடியங்காய் கூட்டு வந்து பண்ணியாச்சு. ஹாலே வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பீரோலாம் எடுத்துகிட்டு வரல, அதனால் திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அந்தந்த மாதிரி வந்து வெளியிலே வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து ஆணி அடிக்க முடியாதுங்கிறதுனால ஓரளவுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் செல்ஃப்லேயே வச்சுட்டோம். கண்ணாடி இந்த மாதிரி தான் மாட்டியிருந்தேன். இன்னும் ஒரு சில திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ண வேண்டி இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஓவராலாக ஹோம் டூர் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.